வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இனி வீட்டிலிருந்து வேலை கிடையாதா? பிரதமர் மார்க் கார்னி முக்கிய அறிவிப்பு. தப்பித்தவறி கூட இதை சாப்பிட வேண்டாம். ஹெல்த் கனடா பொதுமக்களுக்கு விடுத்த கடும் எச்சரிக்கை. கனடாவில் தம்பதிகளுக்கு நடந்த அதிர்ச்சி சம்பவம். காவல்துறை விடுத்த பகீர் எச்சரிக்கை. வீடு வாங்க போகிறீர்களா? புதிய சிக்கல். கனடாவிலேயே முதல் முறையாக பழைய வீடுகளை குறிவைத்து உருவாக்கப்படும் புதிய சட்டம். கனடாவின் முக்கிய நகரங்களில் அதிகரிக்கும் ஆட்கடத்தல் சம்பவங்கள். வெளியானது அதிர்ச்சி தகவல். இனி தொடர்பான விரிவான செய்திகள். மத்திய அரசு ஊழியர்களுக்கான ரிட்டர்ன் டு ஆபீஸ் விதிமுறைகள் குறித்த புதுப்பிக்கப்பட்ட விவரங்களை முடிவு செய்ய வரும் வாரங்களில் பொதுத்துறை தொழிற்சங்கங்களுடன் அரசு பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக பிரதமர் கார்னே தெரிவித்துள்ளார். திங்கட்கிழமையன்று ஒட்டவா மேயர் மார்க் சச்கிளிப் உடனான ஒரு நிகழ்வில் பேசிய பிரதமர் கார்னே, இந்த புதிய விதிமுறைகள் குறித்து அடுத்த சில வாரங்களில் தெளிவான முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். ஊழியர்களின் பணிமூப்பு, வகிக்கும் பதவி மற்றும் அலுவலகங்களின் கொள்வளவு ஆகியவற்றை பொறுத்து அலுவலகத்துக்கு வரும் நாட்கள் மாறுபடலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொதுத்துறை சேவையின் மீது தமக்கு மிகுந்த மரியாதை இருப்பதாக கூறிய பிரதமர், தற்போது ட்ரம்ப் நிர்வாகத்தால் கனடாவின் பொருளாதார மற்றும் அரசியல் பாதுகாப்புக்கு சவால்கள் எழுந்துள்ளதால் அரசு ஊழியர்களின் பங்களிப்பு மிக முக்கியமானது என்று வலியுறுத்தினார். இந்த இக்கட்டான நேரத்தில் அரசு ஊழியர்கள் தங்கள் பணியை சிறப்பாக செய்ய அலுவலகம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் தேவை என்று அவர் தெரிவித்துள்ளார். ஒட்டுவா நகரின் மையப்பகுதி செழிப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்பும் மேயர், அரசு ஊழியர்கள் அலுவலகத்துக்கு வரும் நாட்களை இன்னும் ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் அதிகரிப்பது சாத்தியம் என்று தெரிவித்துள்ளார். இதற்காக நகரில் போக்குவரத்து வசதிகள் மற்றும் லைட் ரயில் சேவைகள் விரிவுபடுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான அறிவிப்பின்படி தற்போது பெரும்பாலான ஊழியர்கள் வாரத்துக்கு குறைந்தது மூன்று நாட்களும் நிர்வாகிகள் நான்கு நாட்களும் அலுவலகம் வர வேண்டும். ஆனால் ஊழியர்கள் வாரத்துக்கு ஐந்து நாட்களும் அலுவலகம் வர வேண்டியிருக்கும் என்ற வதந்திகள் பரவி வருகின்றன. ஆனால் யூனியன் தலைவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கடந்த முறை செய்யப்பட்ட மாற்றங்கள் தோல்வியடைந்ததாகவும் தற்போது ஐந்து நாட்கள் ஊழியர்கள் வருவதற்கு ஏற்றவாறு கட்டிடங்களில் இடவசதி இல்லை என்றும் நேதன் பிரயர் மற்றும் அலெக்ஸ்லாஸ் போன்றோர் எச்சரித்துள்ளனர். வாட்டர்லூவில் உள்ள ஹெரோலைன் ஸ்ட்ரீட் சவுத் பகுதியில் அமைந்திருக்கும் வின்சென்சோஸ் கடையில் சமீபத்தில் ஸ்வீட் அண்ட் சேவரி மிக்ஸ் வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த உணவுப் பொருளில் சல்மோனெல்லா பாதிப்பு இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளதால் இதை வாங்கியவர்கள் யாரும் உண்ண வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். குறிப்பாக டிசம்பர் பத்தாம் தேதியை பெஸ்ட் விவோ தேதியாக கொண்ட இந்த கலவையை உண்ண வேண்டாம் என்று ஹெல்த் கனடா பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. சல்மோனெல்லாவால் பாதிக்கப்பட்ட உணவு கெட்டுப்போனது போலவோ அல்லது துர்நாற்றம் வீசுவது போலவோ தெரியாது. ஆனால் அது மக்களை நோய்வாய்ப்படுத்தக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதன் அறிகுறிகளாக காய்ச்சல், தலைவலி, வாந்தி, குமட்டல், வயிற்றுப்பிடிப்பு மற்றும் வயிற்றுப்போக்கு காணப்படும். பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்கள், சிறு குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த அறிகுறிகள் மிகவும் மோசமாக இருக்கக்கூடும். தற்போது கனேடியன் ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சி இது தொடர்பான உணவு பாதுகாப்பு விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. இந்த தயாரிப்பை விற்பனை செய்த நிறுவனமே இந்த திரும்பப் பெறுதல் நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. இதுவரை இந்த உணவை உட்கொண்டதால் யாருக்கும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக புகார் எதுவும் வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோவின் சோசைட் மாரி பகுதியில் பனி அகற்றும் இயந்திரம் தொடர்பான சம்பவத்தில் ஐம்பத்தி ஏழு வயது நபர் ஒருவர் மீது தாக்குதல் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. டிசம்பர் ஏழு அன்று காலை ஒன்பது மணியளவில் செகண்ட் லைன் வெஸ்ட் பகுதியின் நூறாவது பிளாக்கில் முந்தைய நாள் மதியம் நடந்த தாக்குதல் குறித்து அவசர உதவி எண்ணான நைன் டபுள் ஒனுக்கு தகவல் கிடைத்தது என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டவர் தனக்கு தெரிந்த ஒருவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதும் பின்னர் வேண்டுமென்றே ஸ்னோ பிளாக்கரை பயன்படுத்தி அவர் மீது பனியை திசை திருப்பியதும் தெரிய வந்தது என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் உடல் ரீதியான காயங்கள் ஏற்படவில்லை என்றும் தற்போது குற்றம் சாட்டப்பட்டவரை கண்டுபிடித்து அவரை காவலில் எடுத்து அவர் மீது தாக்குதல் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் தற்போது விடுவிக்கப்பட்ட நிலையில் அவரை நீதிமன்றத்தில் ஆஜராக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கனடாவின் கல்கரி நகர் டோவரில் ஜேசன் நுயன் மற்றும் அவருடைய மனைவி நானப் ஆகியோர் ஆன்லைனில் லேப்டாப் விற்க முயன்றபோது பயங்கரமான கொள்ளை முயற்சியில் இருந்து தப்பித்துள்ளனர். லேப்டாப் வாங்க வந்த இரண்டு நபர்கள் வீட்டுக்குள் நுழைந்ததும் ஜேசனின் முகத்தில் பியர் ஸ்ப்ரே அடித்துள்ளனர். கண் தெரியாத நிலையில் ஜேசனை அவர்கள் வீட்டின் வெளியே இழுத்துச் சென்று தலை மற்றும் விலா எலும்பில் உதைத்து கடுமையாக தாக்கியுள்ளனர். அப்போது சத்தம் கேட்டு ஓடிவந்த ஜேசனின் மனைவி வீட்டின் வெளியே இருந்த ஷவலை, அதாவது மண்ணலும் கருவியை கையில் எடுத்து தன்னுடைய கணவரை பிடித்து வைத்திருந்தவனை அடித்து விரட்டியுள்ளார். இதற்கிடையில் தாக்கியவர்களில் ஒருவன் கீழே விழுந்த தனது போன் மற்றும் பியர் ஸ்ப்ரேயை எடுப்பதற்காக மீண்டும் வீட்டுக்குள் வந்துள்ளார். ஜேசன் அவனை எதிர்த்து வாசற்படி தள்ளியுள்ளார். அதே சமயம் அவரது மனைவி ஷவலுடன் உறுதியாக நின்றதால் அந்த நபர்கள் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். சம்பவ இடத்துக்கு வந்த கல்கரி காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் பியர் ஸ்ப்ரே வாடகையை போக்க வீட்டை சுத்தம் செய்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் தெரிவிக்கையில், இது மிகவும் தீவிரமான தாக்குதல் மற்றும் கொள்ளை முயற்சி. அவர்கள் வீட்டுக்குள் நுழைந்து அறுபது வினாடிகளுக்குள் இந்த தாக்குதல் நடந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். சனிக்கிழமை மதியம் மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை சவுத் டோவர் பகுதியில் உள்ள மக்கள் தங்களுடைய டோர்பெல் அல்லது டேஷ்கேம் கேமரா பதிவுகளை சோதிக்குமாறு காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இதேபோன்று வேறு கொள்ளை சம்பவங்களுடன் இதற்கு தொடர்பு உள்ளதா எனவும் விசாரணை நடைபெற்று வருகிறது. இதுபோன்ற விலை உயர்ந்த பொருட்களை விற்கும் போது எச்சரிக்கையாக இருக்குமாறும் முன்பின் தெரியாத நபர்களை வீட்டுக்குள் அழைக்காமல் காவல் நிலைய வாகனம் நிறுத்துமிடங்கள் போன்ற பொதுவான இடங்களில் சந்திக்குமாறு எச்சரித்துள்ளனர்.
லண்டன் மாநகர சபையானது பழைய வீடுகளை வாங்குபவர்களுக்கு புதிய கட்டாய நடைமுறை ஒன்றை அறிமுகப்படுத்த ஆலோசித்து வருகிறது. இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துக்கு முன் கட்டப்பட்ட வீடுகளை வாங்கும்போது அந்த வீட்டின் வீப்பிங் டைல் அமைப்பு நகரத்தின் கழிவுநீர் அமைப்பிலிருந்து துண்டிக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம் என்று எச்சரித்துள்ளது. லண்டன் மாநகர சபையின் உள்கட்டமைப்பு மற்றும் கார்ப்பரேட் சேவைகள் குழுவில் சமர்ப்பிக்கப்பட்ட மாசு தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு திட்ட ஆய்வின் அடிப்படையில் இந்த பரிந்துரை முன்வைக்கப்பட்டது. இந்த புதிய விதிமுறை நடைமுறைக்கு வந்தால் வீடு வாங்குபவர்களுக்கு ஐயாயிரம் டாலர் முதல் பத்தாயிரம் டாலர் வரை கூடுதல் செலவு ஏற்கக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு புதிய நில பரிமாற்ற வரி என்றும் ஏற்கனவே வீட்டு வசதி நெருக்கடி உள்ள நிலையில் இது பொதுமக்களுக்கு மேலும் சுமையாக அமையும் என்று கவுன்சிலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். தற்போது ஐம்பதாயிரம் வீடுகளில் இந்த இணைப்பு உள்ளதால் மழைநீர் கழிவுநீருடன் கலந்து தேம்சாற்றில் பாய்ந்து வெள்ளத்தை ஏற்படுத்துகிறது என்றும் தன்னார்வ திட்டத்தில் ஆண்டுக்கு தொன்னூறு வீடுகள் மட்டுமே மாறுவதால் இந்த கட்டாய முறை ஆலோசிக்கப்பட்டதென்றும் குறிப்பிடப்படுகிறது. மக்கள் இந்த செலவை ஏற்க தயாராக இல்லை என கூறி பல கவுன்சிலர்கள் எதிர்த்துள்ளனர். இதனால் இந்த விவகாரத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டு வரை ஒத்திவைக்க குழு மூன்றுக்கு இரண்டு என்ற கணக்கில் வாக்களித்தது. இதுகுறித்த இறுதி முடிவை டிசம்பர் பதினாறாம் தேதி நகரசபை எடுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் ஆட்கடத்தல் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக ஸ்டாட்டிஸ்டிக் கனடா தெரிவித்துள்ளது. மனிதர்களை கட்டாயப்படுத்தி வேலை வாங்குதல், பாலியல் துஷ்பிரயோகம் செய்தல் அல்லது வேறு நோக்கங்களுக்காக ஏமாற்றியோ மற்றும் கட்டாயப்படுத்தியோ சட்டவிரோதமாக துஷ்பிரயோகம் செய்வதை ஆட்கடத்தல் என அழைக்கப்படுகிறது. இந்த ஆட்கடத்தக்காரர்களிடம் சிக்கிக்கொண்டு அவர்களால் கட்டுப்படுத்தப்படுவதால் பாதிக்கப்பட்டவர்கள் தப்புவது மிகவும் கடினமாகி விடுகிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கனடாவில் ஆட்கடத்தல் அதிகரித்து வருவதாக புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. குறிப்பாக ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள குவால்ஃப் மற்றும் தண்டபி ஆகிய நகரங்களில் அதிக அளவில் ஆட்கடத்தல் நடைபெறுவதாக கனடா புள்ளியியல் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டிலேயே அதிகபட்சமாக குவால்ஃப் நகரிலும் அதற்கு அடுத்தபடியாக காலிஃபெக்ஸ் மற்றும் தண்டபி ஆகிய நகரங்களில்தான் அதிக அளவில் ஆட்கடத்தல் நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே பொதுமக்கள் இதுகுறித்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் தெரியாதவர்களுடன் எந்தொரு உறவும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய தமிழ் கனேடிய சேனலுடன் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.